ஓசூர் அருகே 20 ஆண்டுகளுக்கு மேலாக கிராம நத்தம் அரசு நிலத்தில் வசிக்கும் 40க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பட்டா வழங்க கோரி மாமன்ற உறுப்பினர் தலைமையில் ஓசூர் சார் ஆட்சியரிடம் மனு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட 21வது வார்டு கொத்தூர் பகுதியில் சுமார் 40க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் 20 ஆண்டுகளுக்கு மேலாக கிராம நத்தம் அரசு நிலத்தில் வீடு கட்டி வசித்து வருகிறார்கள். அவர்கள் பல முறை பட்டா கேட்டு அரசிடம் விண்ணப்பித்தும் இதுவரை பட்டா வழங்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் 21வது வார்டு மாமன்ற உறுப்பினர் மஞ்சுநாத் தலைமையில் பொதுமக்கள் தாங்களுக்கு பட்டா வேண்டி ஓசூர் சாராட்சியரை சந்தித்து மனுக்கள் அளித்தனர். மனுக்களை பெற்றுக் கொண்ட ஓசூர் சாராட்சியர் திருமதி அக்ருதி சேத்தி பரிசீலனை செய்து மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அப்போது அவர் உறுதியளித்தார். இது தொடர்பாக செய்தியாளரிடம் பேசிய மாமன்ற உறுப்பினர் மஞ்சுநாத், தாங்கள் பகுதி மக்களுக்கு பலமுறை பட்டா விண்ணப்பம் அளித்த பொழுதும் அரசு சார்பில் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. அதே போன்று கடந்த சில தினங்களுக்கு முன்பு தமிழ்நாடு முதலமைச்சர் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் 50,000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பட்டா வழங்கியிருந்த இந்த நிலையில் அந்த பட்டாவிலும் தாங்களுக்கு பட்டா வழங்குவதற்கான ஆவணம் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. எனவே உடனடியாக பொதுமக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என சாராட்சியரிடம் மனுக்கள் அளிக்கப்பட்டதாக அவர் அப்போது தெரிவித்தார். பேட்டி மஞ்சுநாத், 21வது வார்டு மாமன்ற உறுப்பினர், ஓசூர் மாநகராட்சி என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். நான் மஞ்சுநாத், 21வது வார்டு மாமன்ற உறுப்பினர். நாங்கள் இங்கே இன்றைக்கு சாராட்சியர், துணை சாராட்சியரை மீட் பண்ண வந்திருக்கோம். என்ன விஷயம் என்றால், எங்கள் 21வது வார்டுக்கு உட்பட்டு கொத்தூர் கிராமத்தில் சுமார் 40 குடும்பங்களுக்கு மேலே இருக்காங்க. சுமார் 40 குடும்பங்க. அவங்க கிட்டத்தட்ட 20 வருஷமாக அங்கே குடும்பத்தோடு வசித்து வராங்க. அதாவது எப்படின்னா, கிராம நத்தம் சேர்ந்த வீட்டில் வீடு கட்டி வசித்து வராங்க. இவங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி இன்றைக்கு சப் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மனு கொடுத்துருக்கோம். ஏற்கனவே கொடுத்துருக்கோம், ஆனால் அதுக்கான எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஸோ இன்றைக்கி மறுபடியும் வந்து சப் கலெக்டர் மேடமை சந்தித்து நாங்கள் மனுக்கள் எல்லோரும் கொடுத்துருக்கோம். அவங்க கிராம நத்தம் இதில் வசிச்சுட்டு வராங்க. ஆனால் இது வரைக்கும் வீட்டுமனை பட்டா வழங்காதது அதுக்கு இது குறிப்பிட்டு இன்றைக்கி கோரிக்கை வச்சுருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் வழங்குவேன்னு சொல்லிட்டு மேடமும் சொல்லியிருக்காங்க. அது வந்து பரிசீலனை பண்ணி அது பட்டாக்கள் எல்லாமே கொடுக்கப்படும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இல்லை, ஃபஸ்ட் ஃபேஸ் அந்த இதில் ஃபஸ்ட் ஃபேஸில் எதுவுமே வரல இவங்களுக்கு. அதுக்காக தான் நாங்கள் இப்போது வந்து மனுக்கள் மறுபடியும் கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி அது சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து விஓக்கு ஃபார்வர்ட் பண்ணி, தாசில்தாருக்கும் விஓ சாருக்கு ஃபார்வர்ட் பண்ணி, அவங்க வந்து நேரடியாக ஆய்வு பண்ணி அது எலிஜிபிள் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க சார்.